இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ இன்னைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. குறிப்பா எல்லா பத்திரிகையிலும் இன்னைக்கு தலைப்புச் செய்தியாக அவர் வெளியிட்ட வீடியோவினுடைய கருத்துக்கள் உரையாடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவை மட்டும் வெளியிடாம அந்த வீடியோவோட சேர்த்து மோடி அரசாங்கத்தை பார்த்து மிக முக்கியமான 3 கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவினுடைய அடிப்படையான கட்டமைப்பில் எப்படியெல்லாம் இந்த மோடி அரசாங்கம் விளையாண்டிருக்கிறது, அதனால இங்க லட்சக்கணக்கான இந்தியர்களுடைய வாழ்க்கை, குறிப்பாக இளைஞர்களுடைய வாழ்க்கை எப்படி நடுத்தெருவுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறத அம்பலப்படுத்துற மாதிரி ஆதாரப்பூர்வமான டேட்டாஸோட ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோல என்னென்ன இருக்கு, எதுக்காக அந்த வீடியோவை இப்ப வெளியிட்டிருக்கிறார், அந்த வீடியோ ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ராகுல் காந்தி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ இன்னைக்கு ஒரு தலைப்புச் செய்தியா மாறி இருக்கு. அந்த வீடியோ மட்டும் வெளியிடாம அவரோட ட்விட்டர் பக்கத்துல மிக முக்கியமான 3 கேள்விகளை வந்து மோடி அரசாங்கத்தை பார்த்து கேட்டிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், Make in India promised a factory boom, so why is manufacturing at record low? அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய மேக் இன் இந்தியா திட்டம் குறிப்பாக இந்தியாவினுடைய உற்பத்தி துறையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், மிகப்பெரிய பூமாவும் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொன்னாரே, ஏன் அது நடக்கல அப்படின்னு வெளிப்படையாக கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு, அது ஏன் அப்படின்னு கேட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் ஹை அப்படிங்கிறார். இந்தியாவில் இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு மிக மிக சரிஞ்சிருக்கு, அது ஏன்னு கேட்டிருக்காரு. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சைனாவிலிருந்து இம்போர்ட் பண்றது எப்படி டபுள் the amount ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது நீங்க என்ன சொன்னீங்க, மேக் இன் இந்தியா திட்டம் வரும், இந்தியாவோட உற்பத்தி அதிகமாகும், வேலை வாய்ப்பு அதிகமாகும், வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்றது குறையும், இந்தியாவோட உள்நாட்டிலே உற்பத்தி அதிகமாகும், இதெல்லாம் நடக்குன்னு நீங்க சொன்னீங்களே, இது எதுவுமே நடக்கலையே. இதுக்கு நேர் எதிராக உற்பத்தி துறையில மிகப்பெரிய சரிவு வந்து இறக்குமதி ரொம்ப அதிகமாகி வேலை வாய்ப்பு இல்லாம போய் இந்தியாவினுடைய அடிப்படை கட்டமைப்பு எப்படியெல்லாம் மாறி இருக்கு. நீங்க சொன்ன மேக் இன் இந்தியா திட்டத்தை நீங்க செயல்படுத்தவே இல்லை. உங்களுக்கு மேக் இன் இந்தியா திட்டம் குறித்து எதுவுமே தெரியல. மேக் இன் இந்தியா திட்டம் உண்மையிலேயே 100% ஃபெயிலியர். அது மட்டும் இல்லாம அது மோசமான பின் விளைவுகளை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத தான் ரொம்ப விரிவாக இந்த வீடியோவிலையும் அந்த தகவலையும் ராகுல் காந்தி வெளிப்படுத்தி இருக்கிறார். ராகுல் காந்தியினுடைய இந்த முக்கியமான வீடியோவும் இந்த ட்விட்டும் இந்தியா முழுக்க ஏன் பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இதுல புதஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்கள். எப்ப பாரு மாட்டுக்கறி பிரச்சனை, லவ் ஜிகாத் பிரச்சனை, ராமர் கோயில் பிரச்சனை, இந்த மசூதி பிரச்சனை, அந்த தர்கா பிரச்சனை, இப்படியே தொடர்ச்சியாக இந்தியாவில் ஒரு மதவாத கருத்தியலை, மதவாத பரபரப்பை, மதவாதத்தை மையமாக வச்ச உரையாடலை திரும்ப திரும்ப மோடி அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த உரையாடலும் பரபரப்பும் ஏன் உருவாக்கப்படுது அப்படின்னா, ராகுல் காந்தி கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்விகளை மறைப்பதற்காக. இந்தியா சந்தித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு, குறிப்பாக உற்பத்தி துறையில் நடந்த மிக மோசமான பின்னடைவை மறைத்து கோடிக்கணக்கான இளைஞர்கள், குறிப்பாக 25 வயசு குறைவான இளைஞர்கள் வேலை இல்லாமல் இன்னைக்கு நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக அந்த இளைஞர்களுடைய கையில் இந்துத்துவாவினுடைய கருவியா இருக்கக்கூடிய திரிசூலத்தை கொடுத்துட்டு அவங்கள வந்து ஒரு வெறித்தனமான மனிதர்களாக மாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராகுல் காந்தி முன் வச்ச கேள்விகள் எல்லாமே 100% உண்மை. அது எப்படி உண்மை அப்படின்னு தரவுகளோட நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க. மோடி அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய உற்பத்தி துறையினுடைய வளர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, கிட்டத்தட்ட 12% தாண்டி போகும் அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸாக்டா சொன்னா 12.14% வரைக்கும் நாங்க ஒரு 10 வருஷத்துக்குள்ள மேனுஃபேக்சரிங் செக்டாரினுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தும்னு சொன்னாங்க. ஆனா எக்ஸாக்டா பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்தியாவினுடைய உற்பத்தி துறையினுடைய வளர்ச்சி எவ்வளவு இருக்கு அப்படின்னா வெறும் 5.9%, 5% தான். இன்னும் சொல்ல போனா எக்ஸாக்ட் டேட்டாஸ் அடிப்படையில் பார்த்தா 5 கூட கிடையாது. நீங்க 12% வளர்ச்சி வரும்னு சொன்னீங்க எதுல, உற்பத்தி துறையில. ஆனா வெறும் 5% தான் வருது. உற்பத்தி துறை அப்படிங்கிறது மற்ற துறை மாதிரி கிடையாது. அடிப்படை மூலதனங்களை பயன்படுத்தி இந்தியாவினுடைய அடிப்படை தேவைகளை தானே உருவாக்கி செல்ஃப் ரிலையண்டா இருக்கிறது தான் ஒரு தேசத்தின் உற்பத்தியில் பொருளாதாரத்தில் பாதுகாப்பு. இதுக்காக தான் அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நேரு எவ்வளவு பெரிய பஞ்சத்தில் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த போதும் இந்த நாட்டுக்கு கண்டிப்பாக பொது நிறுவனங்கள் வேணும், அதாவது அடிப்படை மூலதனத்திலிருந்து அடிப்படை மூலதன உற்பத்தியை இந்த தேசமே செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எக்கச்சக்கமான பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குனாரு. 5 ஆண்டு திட்டங்களை போட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடிக்கு மேல பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நேரு போட்ட அந்த விதை. ஆனா இன்னைக்கு ஒண்ணுன்னா இந்த மோடி அரசாங்கம் வித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய அவமானம், அது வேற கதை. ஆனா உற்பத்தி துறையில் இந்தியா ஒரு மிகப்பெரிய பலமான தேசமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையான விஷயம். அதுக்கு நேர் எதிராக உற்பத்தி துறையை இந்த மோடி அரசாங்கம் சிதைச்சிருக்கிறாங்க. உற்பத்தி துறையினுடைய வளர்ச்சியில் இவங்க ப்ராமிஸ் பண்ண அந்த 12-13% கூட இவங்க அச்சீவ் பண்ணலாம், பரவாயில்ல. இவங்க ஏன் இவ்வளவு தூரம் நெகட்டிவ் குரோத்தை நோக்கி போனாங்க அப்படிங்கிறதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மொத்த ஜிடிபியில கிட்டத்தட்ட 25% இந்த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில இருந்து நமக்கு கிடைக்கும், நாம அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி 10 ஆண்டுகளுக்குள்ள நாங்கள் நடத்தி காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெறும் 14%. இதைத்தான் ராகுல் காந்தி வெளிப்படையாக கேட்டிருக்கார். 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க, மொத்த ஜிடிபியில உற்பத்தி மேனுஃபேக்சரிங்ல 25% கான்ட்ரிபியூட் பண்ணும் மேனுஃபேக்சரிங் சொன்னீங்களா இல்லையா? இப்ப 14% தானே வந்திருக்கு, ஏன் வந்திருக்கு? இந்த கேள்வி கேட்டிருக்கிறார். ஆதாரப்பூர்வமான டேட்டாஸோட பேசுறாரு அவர். அது மட்டும் இல்லாம லேபர் கான்ட்ரிபியூஷன் இன் மேனுஃபேக்சரிங், அதாவது உற்பத்தி துறையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு சதவீதம் பங்களிப்பு, கிட்டத்தட்ட நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா இந்தியாவில் உற்பத்தி துறையில் எக்கச்சக்கமான புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். நீங்க சொல்லும்போது என்ன சொல்றீங்க அப்படின்னா நாங்க வந்து கிட்டத்தட்ட 10 கோடி வேலைவாய்ப்பெல்லாம் உருவாக்கிடுவோம் அப்படின்னு. 10 கோடி வேலைவாய்ப்பை நீங்க உருவாக்கும்னு சொன்னீங்க.
மொத்த இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பில் கிட்டத்தட்ட 12.6% 2014 இருந்துச்சு. இப்போ எவ்வளோ அப்படின்னா 11% வந்துருச்சு. நீங்க நெகட்டிவ் குரோத்தை கொண்டு வந்து காமிச்சிருக்கிறீங்க. குறிப்பாக கொரோனா காலத்துக்கு பிறகு மிக மோசமான சரிவு. இதுல எந்தெந்த துறையெல்லாம் வெளிப்படையா ரொம்ப மோசமான அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரிங்ல ரொம்ப மோசமான மைனஸ்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம computers, electronics, optical production growth, இது மட்டும் இல்லாம டிரான்ஸ்போர்ட், இது மட்டும் இல்லாம எக்யூப்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ், டெக்ஸ்டைல்ஸ், லெதரு, இந்த மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் லெதர்லாம் அண்டர் பெர்ஃபார்மன்ஸ், மைனஸ் பெர்ஃபார்மன்ஸ். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய மிகப்பெரிய பலமாக இருந்த பல துறைகள் இந்த மோடி அரசாங்கத்தில் நெகட்டிவ் குரோத்தை நோக்கி நகர்ந்துருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய வேதனையா இருக்கு. ஏன் அப்படின்னா இதெல்லாம் தான் ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய துறைகள். இந்த துறை எல்லாத்தையும் கொண்டு போய் இன்னைக்கு ஒரு முட்டுச்சந்தில் நிறுத்திட்டாங்க இந்த மோடி அரசாங்கம். இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி கேட்டக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி வேலை வாய்ப்பு தான். திரும்ப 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 அவர் முதல்ல இருந்தே தான் பேசிட்டு இருக்கார். வேலை வாய்ப்பு என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். வேலை வாய்ப்பினுடைய டேட்டாஸ் எடுத்து வச்சு பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. 2017 இருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 24 மில்லியன் ஜாப் லாஸ் ஆயிருக்கு. 24 மில்லியன் வேலை வாய்ப்புகள் ஏற்கனவே இருந்த வேலை வாய்ப்புகள் இழந்திருக்கு. நீங்க என்ன சொன்னீங்க 2014 ஆட்சிக்கு வரும்போது? நான் 100 மில்லியன் வேலை வாய்ப்பை உருவாக்குன்னு சொன்னீங்க. ஆனா நீங்க வந்து 4 வருஷத்திலேயே 24 மில்லியன் வேலை வாய்ப்பு இழந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 2017 இருந்து 2020, குறிப்பாக இது கொரோனாவுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 11 மில்லியன் லாஸ்ட். சில பேர் சொல்லுவான் கொரோனானால தான் மிகப்பெரிய பாதிப்பு வருமா. கொரோனாவுக்கு முன்னாடி, கொரோனா வர்றதுக்கு முன்னாடி 2014 இருந்து 2020 வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 11 மில்லியன் வேலை வாய்ப்பு இழக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? ஏன் உற்பத்தி துறையில வளர்ச்சி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, என்ன பிரச்சனை அப்படின்னா இதுல மிக முக்கியமான பொருளாதார பிரச்சனை ட்வின் பேலன்ஸ் ஷீட் இஷ்யூ. ரெண்டு பேலன்ஸ் ஷீட் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரட்டை பேலன்ஸ் ஷீட் பிரச்சனை. அந்த இரட்டை பேலன்ஸ் ஷீட் வேற யாருதும் கிடையாது. ஒன்று கார்பரேட்டோட பேலன்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேங்கோட பேலன்ஸ் ஷீட். கார்பரேட் தான் வேலை வாய்ப்பு உருவாக்க போறான். இவன் வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு இவனுக்கு முதலீடு தேவை. இவனுக்கு முதலீட அரசு வங்கிகள் கொடுக்க போறாங்க. இந்த ரெண்டு பேலன்ஸ் ஷீட்டுமே மிகப்பெரிய மோசமான சூழ்நிலையில வந்துருச்சு இந்த மோடி அரசாங்கத்தில் அப்படிங்கிறாங்க. ட்வின் பேலன்ஸ் ஷீட் இஷ்யூ அப்படிங்கிறாங்க. இந்த ட்வின் பேலன்ஸ் ஷீட் இஷ்யூ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி ஒரு பீக்கில் இருக்கும்போது இல்ல ஒரு நல்ல குரோத்தான சுச்சுவேஷன்ல இருக்கும்போது வங்கிகள் வந்து தங்களுடைய பிசினஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. புதுசா மேனுஃபேக்சரிங் செக்டார் உருவாக்குவாங்க, புதுசா மிஷினரி கொண்டு வருவாங்க, பிளான்ட்டை உருவாக்குவாங்க. இதுக்கு அவங்க வங்கிகள்கிட்ட போய் கடனை வாங்குவாங்க. ஸோ அந்த பெர்சன்டேஜ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஜிடிபியில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ அப்போ பொருளாதார வளர்ச்சி, அந்த பொருளாதார வளர்ச்சியை ஒட்டி நிறைய வங்கிகள்ல இருந்து, அரசு வங்கிகள்ல இருந்து பணத்தை வாங்கி முதலீடு பண்ணி பிசினஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் கட்டுவாங்க. இதுதான் ப்ராசஸ். ஆனால் மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு 2017 இருந்து மிகப்பெரிய பொருளாதார சரிவு, வளர்ச்சியின்மை. இதனால என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வங்கிகளுக்கு இந்த பெரும் கார்பரேட் நிறுவனங்களை கட்ட வேண்டிய வட்டியே அவங்க கட்டலை. ஏன்னா அவங்கள்ட்ட ப்ராஃபிட் இல்லை. ப்ராஃபிட் அவங்களுக்கு குறையும் போது அவங்க வட்டியை கட்டாம விடுறாங்க. இதுல முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதனால அவங்க பேலன்ஸ் ஷீட் பாதிக்கப்பட்டிருக்கு, கார்பரேட் பேலன்ஸ் ஷீட். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வங்கிகளுக்கு கொடுக்க வேண்டிய பணம் வங்கிகளுக்கு வராததால் வங்கிகளுடைய பேலன்ஸ் ஷீட்லையும் நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ் அதிகமாயிருச்சு, பேட் லோன்ஸ்.
வராக்கடன் ரொம்ப அதிகமாயிருச்சு. இதனால தான் பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கம் 2017க்கு பிறகு இதுவரைக்கும் 19 லட்சம் கோடி ரூபாய் இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் தர வேண்டிய பணத்தை கழிச்சு விட்டுருக்காங்க. இதுல நமக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, சரி அது ஒரு பொருளாதார நடவடிக்கைக்கு தானே பாசிட்டிவா நீங்க பாத்திரக்கூடாது. பல கார்ப்பரேட் நிறுவனங்கள் நேரடியாகவே அவங்களுடைய சொத்துக்களை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய வங்கியில வந்து லோனை வாங்கிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள், பொதுத்துறை வங்கிகளுக்கு பணத்தை கட்டாம வெளிநாடுகளில் ஓடி போய் முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க. இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனே காங்கிரஸ் இருக்கும்போது 2013 நவம்பர் சைப்ரஸ் தீவோட எந்த விதமான பொருளாதார நடவடிக்கை வச்சுக்க வேண்டாம், அங்கிருந்து வரக்கூடிய பணம் எல்லாமே வந்து, அதாவது முதலீடுகள் எல்லாமே வந்து ரொம்ப இலிசிட்டா இருக்கு, நோட்டிஃபைட் ஜுரிடிக்ஷன் ஏரியான்னு அந்த சைப்ரஸ் தீவை டிக்ளேர் பண்ணாங்க. ஏன்னா அது ஒரு டாக்ஸ் ஹெவன், வரிகளற்ற புகலிடம். அங்கிருந்து வரக்கூடியது எல்லாமே கருப்பு பணத்தை வெள்ளப்பணமாக மாற்றி இந்தியாவுக்குள் வரக்கூடிய முதலீடுகள், இந்த முதலீடுகள் அந்த தீவிலிருந்து வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா அந்த தீவுக்கு போட்டிருந்த பேன் இருக்கு பாத்தீங்களா, காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த தடை, அதை நீக்கினது 2017 இந்த மோடி அரசாங்கம். அதை நீக்கின உடனே அதானியினுடைய அண்ணன் போய் முதல்ல பாஸ்போர்ட் வாங்கி, கோல்டன் பாஸ்போர்ட் வாங்கி அந்த தீவுல சிட்டிசன் ஆயிட்டாரு. அவர் மட்டும் இல்ல, இந்தியாவினுடைய 66 மிகப்பெரிய கார்பரேட் முதலாளிகள் அங்க போய் செட்டில் ஆயிருக்கிறாங்க. எல்லாரும் கோல்டன் பாஸ்போர்ட் வாங்கியிருக்கான், இந்தியாவில் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான், இந்தியாவினுடைய வங்கியில கடன் வாங்கி வச்சுட்டு இருக்கான். அப்ப இவன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்தியன் வங்கியில கடனை வாங்கிட்டு தன் கம்பெனிக்கு சில பொருளாதார சரிவுகள் ஏற்படும் போது இருக்கிற கொஞ்ச நஞ்ச சொத்துக்களையும் முதலீடுகளையும் வெளிநாடுகளுக்கு கொண்டு வரான். சில பேர் இது மாதிரியான தீவுகளுக்கு கொண்டு போய் அங்க கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்தி திருப்பும் கொண்டு வந்து தன்னோட பங்குச்சந்தையில போட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ அப்ப இது ஒரு விதமான கார்பரேட் கம்பெனிகள் மிக மோசமாக பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சரிவுகளை பயன்படுத்தி கொண்டு அவங்க ஒரு கேம் ஆடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட மக்கள் பணம் 19 லட்சம் கோடி வங்கியிலிருந்து கழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது யாரோட காசு? மக்களோட காசு. மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் சிறுக சிறுக டெபாசிட்டா கொடுப்பாங்க. அந்த டெபாசிட்டுடைய வட்டி முதலீடு எல்லாம் சேர்த்து நீங்க கார்பரேட் கம்பெனிக்காரன் கொடுத்துறீங்க. அவன் கட்ட முடியாம திவாலாய் வெளிநாட்டுக்கு ஓடுறான், இல்ல வெளிநாட்டு தீவுகளை போய் கருப்பு பணத்தை மாத்துறான். அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்குள்ள வந்து முழுக்க முழுக்க கட்டாம அவனோட பணமும் கழிக்கப்படுது. அப்போ இந்த ப்ராசஸே, இந்த ட்வின் பேலன்ஸ் ஷீட் ப்ராசஸ்ல இவங்க பண்ணக்கூடியது மிகப்பெரிய தவறுகளை செய்கிறார்கள். தொடர்ச்சியாக கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சாதகமாக சில வேலைகளை செய்கிறார்கள். அந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் ஒருபோதும் இந்திய பொருளாதாரத்துக்கு சாதகமாக செய்யாம தன்னை பலப்படுத்திக்கிறதுக்காக, தன்னை பாதுகாக்கிறதுக்காக பல வேலைகள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க மேல எல்லாம் எந்த நடவடிக்கையுமே எடுக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது இந்த மோடி அரசாங்கம். இது எல்லாத்துக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னு அடிப்படையில் சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களோட கெப்பாசிட்டியை வந்து முழுசா யூட்டிலைஸ் பண்ணா மட்டும்தான் இதனுடைய குரோத் வரும் அப்படிங்கிறாங்க. இந்தியன் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் வெறும் 60 to 70% தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. 90% வரும்போது தான் புது பிளான்ட், புது இன்வெஸ்ட்மெண்ட், புது பிசினஸ் போவாங்க. இங்க 60 வந்ததே பெரிய விஷயமா தான் இருக்கு, 60க்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ 60க்குள்ளதான் இருக்கு, ஏன் இது வந்து கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் நடக்கல அப்படிங்கும்போது அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கன்சியூமர் டிமாண்டே இல்லை அப்படிங்கிறாங்க.
கன்சியூமர் டிமாண்ட் ஏன் இல்லை அப்படின்னா, டிமாண்ட் சைடில் எந்த விதமான பணப்புழக்கம், அதாவது மக்கள் கன்சியூமரா வாங்குறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட பணமே இல்லை, வேலை வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட பணம் இல்லாதனால பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. பர்ச்சேசிங் பவர் குறையுது அப்படின்னா, அதாவது டிமாண்ட் சைடு குறையுதுன்னா சப்ளை சைடு, உற்பத்தி சைடும் குறைய தான் செய்யும். அப்ப இந்திய பொருளாதாரத்தில் மிக மோசமான பல பின்னடைவுகள் இந்த மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அஜித் பிரேம்ஜி இன்ஸ்டியூட் வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. ஸ்டேட் ஆஃப் ஒர்க்கிங் இந்தியா 2023 எடுத்திருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 42% படித்த இளைஞர்கள், 25 வயசு குறைவானவங்க வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே ஒன்று எடுத்துப்பட்டிருக்கு. அதுல 58% இந்திய இளைஞர்கள், வேலையில் இருக்கக்கூடிய இந்திய இளைஞர்கள் வேற வழி இல்லாம செல்ஃப் எம்ப்ளாய்டா சின்ன சின்ன வேலையில பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதை விட மிக மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய எம்எஸ்எம்இ சிறு குறு வணிகம் இருக்கு பாத்தீங்களா, அது மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு 49% இப்ப வெறும் 43% குறைந்து விட்டது. இந்தியாவினுடைய முதுகெலும்பு, இந்தியாவினுடைய பலமே இந்த சிறு குறு நிறுவனங்கள் செய்யக்கூடிய உற்பத்தி. அதுல வேலை வாய்ப்பும் அதிகம், ரெவன்யூவும் அதிகம். இதுல ஃபோக்கஸே பண்ணல. குறிப்பா ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் இந்தியாவினுடைய எம்எஸ்எம்இ அழிச்சு ஒழிச்சிருச்சு. கொரோனா மோசமா அழிச்சிருச்சு. கொரோனாவுக்கு பிறகு சூசைட் பண்ணி செத்து போன எம்எஸ்எம்இ ஓனர்ஸ் எக்கச்சக்கமானவங்க. போய் கூகுளில் தேடி பாருங்க, சிறு குறு வணிகர்களை சார்ந்தவங்க எவ்வளவு பேர் சூசைட் பண்ணி செத்து போயிருக்காங்கன்னு. அவன் டிமானிட்டைசேஷன்ல பாதிக்கப்பட்டான். அதுக்கு பிறகு ஜிஎஸ்டியில மோசமா பாதிக்கப்பட்டுட்டான், எந்திரிக்கவே முடியாம கீழே கிடந்தான். இப்ப கொரோனா வேற வந்துச்சு, மொத்தமா காலி ஆயிட்டான். அவனை அப்லிஃப்ட் பண்றதுக்கு, அந்த துறையை வளர்க்கறதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க 10 வருஷத்துல? ஒன்றும் கிடையாது. இது எல்லாத்த விட ராகுல் காந்தி அடிச்சு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது மேக் இன் இந்தியா திட்டம் மிக முக்கியமான திட்டம். நம்ம நாட்டிலேயே எல்லாத்தையும் உற்பத்தி பண்ண போறோம், நம்ம நாட்டிலேயே உற்பத்தி பண்ண போறோம், வெளியிலிருந்து இறக்குமதியை நம்ம குறைக்க போறோம்னு சொன்னீங்க. அதனால நீங்க என்ன பண்ணீங்க, வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருள்களுக்கு நீங்க வந்து டியூட்டிஸ் அதிகம் பண்ணீங்க. அதாவது இறக்குமதி பண்ற பொருளுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க வரி கட்டணும் இல்லையா, அந்த வரியை நீங்க அதிகப்படுத்துனீங்க. இதனால இறக்குமதி நின்னுச்சு. இறக்குமதி நின்னா நல்லதுதான், இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ணலாம் நீங்க சொன்னீங்க. இந்தியாவில் உற்பத்தி பண்றதுக்கு ப்ரொடக்ஷன் லிங்க்டு இனிஷியேட்டிவ்ஸ்னு சொல்லி ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தீங்க. அதாவது இங்க உற்பத்தி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 6% இருந்து 4% வரைக்கும் அந்த உற்பத்தியினுடைய செலவுகளில் வந்து சப்சிடி கொடுக்குறேன்னு சொன்னீங்க. இது சக்சஸா நடந்துச்சா? இதுதான் இந்தியாவில் மிகப்பெரிய ஃபெயிலியர். இதைத்தான் ராகுல் காந்தி வெளிப்படையா சொல்றாரு. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் உற்பத்தியே நடக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க. பெரும்பாலும் வெளிநாட்டுல இருந்து சில பொருள்களை வாங்கி கொண்டு வந்து இந்தியாவில் வேல்யூ ஆட் பண்றாங்க, அசம்பிள் வேலை தான் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப போன் இருக்கு, இந்தியா தான் உலகத்திலேயே போன் அதிகமா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடுன்னு மோடி அரசாங்கம் பீத்திக்குது. ஆனா இந்தியாவில ஒரு போன் கூட உற்பத்தி பண்ண கிடையாது. இந்தியாவில போன் அசம்பிள் தான் பண்றாங்க. வெளிநாட்டுல இருந்து அதுக்கான மூலப்பொருள் எல்லாத்தையும் இங்க வாங்கிட்டு வந்து இங்க வச்சு அசம்பிள் பண்ணி இங்கிருந்து விற்கிறாங்க, ஐபோன் முதல் கொண்டு. இது குறித்து ரகுராம் ராஜன், இந்தியாவினுடைய ரிசர்வ் பேங்க் முன்னாள் கவர்னர், வெளிப்படையாகவே பேசினார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஐபோன் இந்தியாவில், அதாவது ஐபோன் 13 Pro Max இங்க வாங்கினா, இந்தியாவில் வாங்கினா 1,29,000 ரூபாய், அமெரிக்காவில் வாங்கினா 92,500 ரூபா தான் வருது. நீங்க என்ன சொன்னீங்க, 2018 கஸ்டம்ஸ் டியூட்டிஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி குறைஞ்சிரும், நாமளே தயாரிச்சுக்கலாம், அதுக்கு சப்சிடிஸ் வேற கொடுக்குறேன்னு சொன்னீங்க. 6ல இருந்து 4% நீங்க வந்து சப்சிடிஸ் கொடுக்குறீங்க. சப்சிடிஸ் கொடுத்தாலும் இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருளினுடைய விலை குறையல.
அமெரிக்காவை கம்பேர் பண்ணும்போது இங்க ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா இங்க எதையுமே உற்பத்தி பண்ணல, நீங்க வெளிநாட்டிலிருந்து வாங்கி வேல்யூ ஆட் பண்றீங்க, வேல்யூ செயின் அது நீங்க அசம்பிள் பண்ணி மற்ற நாட்டில் விற்கிறீங்க. ஸோ அப்போ இதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி நீங்க பண்ணும்போது இந்தியாவில் விலை கூட தான் செய்யும். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு தேவையான பொருளை இந்தியாவில் வாங்கவே முடியாது. ஏற்கனவே இங்கே வேலை வாய்ப்பு இல்லை, சம்பளம் இல்லை, டிமாண்ட் சைடில் மிகப்பெரிய லோவாக இருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மேக் இன் இந்தியா திட்டம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக மாறும்போது இந்தியாவில் இந்தியர்களால் அசம்பிள் பண்ணக்கூடிய பொருட்களை கூட இந்தியர்களால் வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இது மிக மோசமான விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய ஃபாரின் பாலிசியில் மிக மோசமான தவறை நீங்கள் செஞ்சது. குறிப்பாக ரீஜனல் காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்சிபின்னு சொல்லுவாங்க, இந்தியாவினுடைய அண்டை நாடுகள், இந்த நாடுகளோட இருக்கக்கூடிய பொருளாதார உறவை நீங்க துண்டிச்சிருக்கீங்க. நீங்க G7 நாடுகள் நம்புறீங்க, நீங்க Canada, France, Germany, Italy, Japan, UK, யூஎஸ்னு போயிருக்கீங்களே தவிர நம்மளுடைய அண்டை நாடுகளை நீங்க பொருட்படுத்தாம விட்டுட்டீங்க. அந்த அண்டை நாடுகளோட இருக்கக்கூடிய ட்ரேடை நீங்க பலப்படுத்தலை. இதனால மிக மோசமான பொருளாதார சரிவு நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான உண்மையா இருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா 2014ல இருந்து 27 வரைக்கும் கிட்டத்தட்ட 2700 MNC நிறுவனங்கள் இந்தியாவை விட்டு வெளியே போயிருக்காங்க. சாதாரண நிறுவனங்கள் கிடையாது. ஜெனரல் மோட்டார்ஸ் மாதிரி, ஃபோர்ட் மாதிரி, ஹார்லி டேவிட்சன் மாதிரி, கெய்ரன் எனர்ஜி, இது மாதிரி மிக முக்கியமான நிறுவனங்கள் 2700 நிறுவனங்கள் வெளியே போயிருக்காங்க. நீங்க இவ்வளவு நிறுவனங்களை வெளியே அனுப்பிச்சிட்டு நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க பண்ண ஒரே ஒரு வேலை, அம்பானி, அதானி இவங்க ரெண்டு பேர்த்தையும் நேஷனல் சாம்பியனா மாத்துறதுக்கான வேலையை நீங்க பாத்தீங்க. மேக் இன் இந்தியா திட்டத்துல இதுவும் ஒரு பார்ட். இவங்களை மட்டும் உயர்த்தினா போதும் இந்தியா உயர்ந்துரும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவினுடைய எல்லா பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டையும் நீங்க உங்களுக்கு கொடுத்தீங்க. இவங்களோட சொத்து மதிப்பு கூடிச்சு. ஆனா அது வேலை வாய்ப்பை உருவாக்குச்சா? வேலை வாய்ப்பை உருவாக்கல. இந்தியாவினுடைய உற்பத்தி துறையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சா? வளர்ச்சியை கொண்டு வந்துச்சா? இல்ல, அது நெகட்டிவ் குரோத்தை காமிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம மேனுஃபேக்சரிங் செக்டர்ல லேபர் கான்ட்ரிபியூஷன் இல்லாம போயிருச்சு. படிச்சு முடிச்சவன், ஐஐடி ஐஐஎம்ல படிச்சு முடிச்சவன் இன்டர்வியூ கூட கேம்பஸ்க்கு ஆள் வராம வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கான். அதுலயும் நீங்க என்ன பண்ணீங்க? அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த வேலை வாய்ப்புமே பிளேஸ்மெண்ட்டுமே இல்லாம நீங்க முடிச்சு விட்டீங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்தியாவினுடைய உற்பத்தி துறை, அது மட்டும் இல்லாம பிற துறைகளில் மிக மோசமான சரிவை இந்திய பொருளாதாரம் அடைஞ்சிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மோடி அரசாங்கம். இதை ரொம்ப விரிவா ராகுல் காந்தி பல கேள்விகளோட கேட்டிருக்கிறார். ராகுல் காந்தி கேட்ட கேள்வி 100% உண்மை. இந்தியாவினுடைய பொருளாதார தரவுகளை எடுத்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. மோடி அரசாங்கம் இவ்வளவு அகல பாதாளத்தில் நம்மளை தள்ளிவிட்டு தொடர்ச்சியாக மதவாதம், முருகன், ராம அப்படின்னு சொல்லி மதவாத பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. நாம் இந்தியர்கள், இளைஞர்கள் எதை பேசணும் அப்படிங்கிறத ராகுல் காந்தி ஹிண்டா கொடுத்திருக்கிறார். ராகுல் காந்தியினுடைய வீடியோவை பாருங்க. அவர் எதை நாம உரையாடலா மாற்றணும், எதை பொலிட்டிக்கல் டிஸ்கஷனா மாற்றணுங்கிறத திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கார். அதை நாம் அரசியலாக மாற்றுவோம்.